அதிகமா பொம்பளைங்களை நான் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. ஆம்பளைங்க என் நினைவுல நிக்கிறதும் இல்லை. அடையாளத்தை நான் மறந்திருந்தாலும் உங்க விவரத்தை சொல்றதுல தப்பு இல்லைன்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சொல்லலாம்.
அவர் எங்க?
எவர்?
ராஜா.
எந்த ராஜா?
எத்தனை ராஜா இங்க வராங்க?
ஆசையை தீர்த்துக்கிட்டு அதுக்காக சன்மானத்தை கொடுத்துட்டு போறாங்களே, அத்தனை பேரும் எனக்கு ராஜா தான்.
உனக்கு வர வாடிக்கை ராஜாவெல்லாம் பத்தி நான் கேட்கல. உன்னோட ராப்பகலா குடிச்சு கும்மாளம் போடுறாரே அந்த புத்தி கெட்ட ராஜா சேகர்.
பக்தர்கள் பூஜை நடத்த விரும்பும் போதுதான் வருவாங்க.
அதான் எப்போ?
நேரம் வரும்போது.
அந்த நேரம் எப்போ?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம். சில பேருக்கு கால நேர பூஜை பிடிக்கும், சில பேருக்கு சாயந்தரம், ரொம்ப பேருக்கு ராத்திரி பூஜை தான் ரொம்ப பிடிக்கும்.
உன் டிக்கெட் ரேட் எவ்வளவு?
அது கிளாஸ பொறுத்து இருக்கு. High class, first class,